மாருதி சுசுகி புதிய ஆச்சரியமான சலுகை அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவின் மிகப்பெரிய கார் நிறுவனம் மாருதி சுசுகி இப்போ ஒரு புது திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. மாதம் வெறும் 1999 EMI கொடுத்து புதிய கார் வாங்கலாம். இந்த திட்டம் முக்கியமா இருசக்கர வாகனம், பைக் மற்றும் ஸ்கூட்டர் வைத்திருக்கும் மக்கள் கார் வாங்கணும் என்று நினைப்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது பைக் ஓட்டுறவங்களை இனி கார் ஓட்டுறவங்களா மாத்தணும் என்பதற்காக. எந்த கார்களுக்கு இந்த சலுகை? இந்த EMI திட்டம் alto, wagonr, celerio மாதிரியான என்ட்ரி லெவல் கார்களுக்கு தான். ஆனா இன்னும் முழு விவரங்கள், எவ்வளவு டவுன் பேமெண்ட், எந்த வங்கி, எத்தனை வருடம் EMI என்கிற தகவல்கள் இன்னும் வெளியிடவில்லை. GST 2.0 மாற்றத்தால் கார் வாங்குவது சுலபமா வாங்க முடியுது. 2025 செப்டம்பர் 22 முதல் GST 2.0 என்கிற புதிய வரி மாற்றம் வந்தது. அதுல சிறிய கார்களுக்கு வரி 28 முதல் 31% இருந்ததை 18% குறைச்சிருக்காங்க. அதனால தான் கார்களின் விலை பெரிசா குறைஞ்சிருக்கு. alto K10 காருக்கான விலை ரூபாய் 1.07 லட்சம் வரை குறைஞ்சு இப்போ ரூபாய் 3.69 லட்சத்திற்கு விற்பனையாகிறது. wagonr காருக்கான விலை ரூபாய் 79,600 வரை குறைஞ்சு இப்போ ரூபாய் 4.99 லட்சத்திற்கு விற்பனையாகிறது. celerio காருக்கான விலை ரூபாய் 94,100 குறைஞ்சு இப்போ ரூபாய் 4.69 லட்சத்திற்கு விற்பனையாகிறது. இதனால தான் கார் வியாபாரம் பெருமளவுக்கு வளர்ந்திருக்கு. பண்டிகை சீசன்ல சாதனை. நவராத்திரி முதல் 8 நாளே மாருதி சுசுகி 1.65 லட்சம் கார்கள் டெலிவரி பண்ணியிருக்காங்க. தசராவுக்கு வந்தவுடன் 2 லட்சம் கார்கள் விற்பனை நடந்திருக்கு. இப்போ இன்னும் 2.5 லட்சம் புக்கிங்ஸ் பெண்டிங் இருக்கு. முன்னாடி ஒரு நாளுக்கு 10,000 கார்கள் புக்கிங் நடக்கும். இப்போ 18,000 கார்கள் நாள்தோறும் புக்கிங் ஆகுது. ஏன் இந்த திட்டம் முக்கியமானது? நம்ம நாட்டுல 1000 பேர்ல 34 பேர்கிட்ட கார் இருக்கு. ஆனா சீனாவுல 185 பேர்கிட்டையும் அமெரிக்காவுல 832 பேர்கிட்டையும் கார் இருக்கு. மாருதி சுசுகி இதை மாற்றணும்னு இந்த புதிய EMI திட்டத்தை கொண்டு வராங்க. நம்ம நாட்டுல 260 மில்லியன் பேர் பைக் வைத்திருக்காங்க. இவர்களில் பலர் முதல் முறையாக கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ மாருதி சுசுகி புரொடக்ஷன், அதாவது உற்பத்தி குழுவை வார இறுதிகளிலும் வேலைக்கு அழைக்கிறாங்க. ஏனென்றால் demand, அதாவது தேவை அதிகம் இருக்கு. மேலும் எக்ஸ்போர்ட்ஸ், ஏற்றுமதியும் 50% வரை அதிகமாயிருக்கு. இது வேலை வாய்ப்பு அதிகரிக்குது. அந்தந்த நகரத்தோட ஈகோசிஸ்டம் அதிகமா வளருது.